Hi friends, welcome to my channel. Happy Deepavali friends. பாருங்கள், இந்த முகப்பு மட்டும் வாங்கினேன். இந்த கோல்டு 80,000 வந்துருச்சு. தென் வந்து இந்த மீன் வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். இதோட விலை வந்து 1000 ருபீஸ். இது சில்வர். சில்வரில் உங்களுக்கு இதே மாதிரி டிசைனில் உங்களுக்கு டாலர் வேறு வேறு வேணும்னா கூட சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஆர்டர் பண்ணி வாங்கி தரேன். அதுக்கப்புறம் இது பட்டுப்புடவை. இந்த பட்டுப்புடவை வந்து என்னோடய சிஸ்டர் அவங்க வீட்டுக்கு கிரகப்பிரவேசத்துக்கு வச்சது. ஏன்னா இந்த மழைக்கு அதுக்கும் நாங்கள் ஆர்டர் பண்ண ட்ரெஸ் இன்னும் வரலை. அதனால் பட்டுப்புடவையை வச்சு நாங்கள் வந்து தீபாவளியை செலிப்ரேட் பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நான் கட்டலை, நாளைக்கு தான் எங்களுக்கு வந்து இது இருக்குது, நோன்பு இருக்குது. நோன்பு அன்னைக்கு கோவிலுக்கு கட்டிக்கிட்டு போவோம். பாருங்கள், இந்த முகப்பு வந்து பீகாக். எனக்கு எதுவுமே எல்லாமே எடுத்திங்கன்னா பீகாக் தான் ராசியானது. கம்மல், வளையல், அதே மாதிரி டாலர், கழுத்தில் போடுற செயினில் போடுற லாங் செயினுக்கு போடுற டாலர் எல்லாமே பீகாக் தான் செட் ஆகுது. அதனால் இந்த பீகாக் இது வாங்கினோம். இந்த சாரியோடது வந்து உங்களுக்கு நாகப்பழ கலரில் க்ரீன் கலர் பார்டர். இந்த சாரியோட ரேட் உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்கள். இது வந்து பட்டு சாரி தான், காஞ்சிபுரத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்தது பாருங்கள். பார்டர் க்ரீன் கலர், இதில் வந்து நாகப்பழம், உடம்பெல்லாம் நாகப்பழ கலரில் டிசைன் வந்து பாருங்கள் இந்த மாதிரி வருது. நிறைய பெரிய பெரிய டிசைனும் வருது, சின்ன சின்ன டிசைனும் வருது பாருங்கள். இந்த மீன் பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்திங்கன்னா பாருங்கள், இப்படி தான் வருது ஃப்ரெண்ட்ஸ், புரியுதுங்களா? இங்கே வந்து ரேட்டு வந்து 3320, புரியுதுங்களா? இது காஞ்சிபுரத்துலேருந்து எடுத்தது தான். இந்த பீகாக் டிசைன் நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். இதோட ரேட்டு வந்து இப்போ தான் கோல்டு விலையெல்லாம் ஏறிடுச்சு இல்லைங்களா? அதனால் பீகாக்கோட டிசைன் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ஃபிஷ்ஷோட டிசைன் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் இன்னும் அது டாலராக நம்ம வந்து நார்மலாக செயினில் கோர்த்து போட்டுக்கலாம். ஜென்ஸும் போட்டுக்கலாம், லேடிஸும் போட்டுக்கலாம். எல்லா விதமான சில்வர் டாலரும் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு புது பதிவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.